வாவல் சொல்ற ஒயிட் பாம்ஃப்ரெட்ல அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதுல புரோட்டீன் ரிச்சா இருக்குதுங்க. இது மீன் வாடையே வராது. முழுசா நீங்க ஃப்ரை பண்ணும் போது சூப்பர்பா இருக்கும். நார்மலா மீனுக்கு தடவுற எல்லா மசாலையும் சேர்த்து தான் தடவி அரிசி மாவு கோட்டிங் கொடுத்து தான் இன்னைக்கு நான் ஜென்டலா பேன் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கிறேங்க. இது ஸ்டீம் பண்ணாலும் இது பெஸ்டா இருக்கும். ஒயிட் பாம்ஃப்ரெட்ல பாத்தீங்கன்னா அதிகமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதால இது பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. பிரெக்னென்ட் உமன்ஸ், குழந்தைங்களுக்குலாம் அதிக அளவு ஒயிட் பாம்ஃப்ரெட் கொடுங்க. பிளாக் பாம்ஃப்ரெட் வந்து தைராய்டு ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. ஏன்னா அயோடின் கண்டென்ட் வந்து பிளாக் பாம்ஃப்ரெட்ல அதிகம். பொதுவாகவே பாம்ஃப்ரெட் ஃபிஷ்ல அதிகமான vitamin D, B12, selenium, phosphorus, நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. இதுல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. LDL குறைச்சி HDL வந்து நம்மளுக்கு கூட்டி கொடுக்குது. பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாத்தையும் ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுக்கறதால குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி நீங்க ஒயிட் பாம்ஃப்ரெட்டை ஸ்டீம் பண்ணியோ நீங்க பேன் ஃப்ரை பண்ணியோ.